ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னா சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இது ஜென்ரலாக வந்து அவங்கவுங்க வீட்லேயே வந்து தொட்டிலெல்லாம் நம்ம வளர்ப்போம். ஸோ ஆனால் இதனுடைய பயன்கள் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஆனால் நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சில பொன்னாங்கண்ணிலாம் கிடைக்கும். ஆனால் இதனுடைய மருத்துவ குணம் நிறைய பேருக்கு வந்து தெரியல. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது பொன்னான மேனி, ஒரு மேனியை வந்து பொன்னாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கு பொன்னாங்கண்ணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம இதை இன்டேக்காக எடுக்கும்போதும் இதில் அவ்வளவு நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி வெளி பூச்சாகவும் நம்ம பூசும்போது நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது, நம்ம ஹேருக்கும் ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்க சூட்டை வந்து தணிக்கும், கண் பார்வைக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க பொன்னாங்கண்ணி. நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்புல இருக்க சூடு தணிக்கிறது, வயிறு வலி அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம பொன்னாங்கண்ணி வந்து சாப்பிடும்போது நமக்கு இருக்காது. ஆனால் இது நிறைய பேர் வந்து எடுத்துக்கிறது இல்லை. சில பேர்லாம் வந்து சும்மா அழகுக்காக கூட வீட்டுக்கு முன்னாடி வளர்க்குறாங்க. இது நம்மளுடைய தொட்டியில் வந்து வளர்ந்தது. இது மாதிரி ஒரு 5-6 முறை நம்ம வந்து இது பறித்து நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது வந்து நம்ம நலங்கு மாவுக்கும் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா ஸ்கின்னுக்கு அவ்வளவும் நல்லது, ஸ்கின் பிரைட்னிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம தலைமுடிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு வந்து எது அப்படின்னா இந்த பொன்னாங்கண்ணி. அதுவும் எஸ்பெஷலி இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயிலில் யூஸ் பண்ணும்போதும் அந்த முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஷியக்காய்க்கு நம்ம போடும்போதும் இது வந்து முடி வளர்ச்சிக்கு, முடி கொட்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஷியக்காய்க்காக தான் அந்த 2-3 ரவுண்டெல்லாம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் அதுக்காக தான். ஸோ ஷியக்காயில் நான் சொன்ன மாதிரி அதில் ஒரு 30+ இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம போடுறோம் ஷியக்காயில். அதில் ஒன்று வந்து இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி. ஸோ இதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இதனுடைய பெனிஃபிட்டும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கோம். ஸோ பொன்னாங்கண்ணியில் இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி ரொம்ப ரொம்ப நல்லது. இது கிடச்சிதுன்னா வாரத்தில் 2-3 தடவை சமைச்சு சாப்பிடுங்க. கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லது, நம்மளுடைய உடம்புக்கும் சரி நம்மளுடைய தலைமுடிக்கும் இது ரொம்ப சிறந்த ஒரு கீரையாக இருக்குது இந்த பொன்னாங்கண்ணி கீரை. Thank you.